பத்து சிறுவர்கள் வந்து இறந்திருக்காங்கிறது சாதாரணமான விஷயமா? சின்னஞ்சிறு சிறுவர்கள் கூட்ட நெரிசல மாட்டி இறந்திருக்காங்க, பெண்கள் இறந்திருக்காங்க. இது சாதாரணமான விஷயமா? எவ்வளவு பெரிய அலட்சியம் இது வந்து. இப்போ போலீஸ் வந்து அந்த நேரத்துல வந்து இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துங்க, கொஞ்சம் கொஞ்சமா போக சொல்லுங்கன்னு சொன்னா இவங்க அதை செய்யாம விட்டாங்கன்னா இந்த பழி இவங்க மேல இருக்கும். போலீஸை வந்து கூட்டத்தை கலைன்னு சொன்னாங்கன்னா உடனடியாக என்ன சொல்லுவாங்க, எங்க அரசியல் கட்சி மீட்டிங் எல்லாம் குலைக்கிறதுக்கு ஆளுங்கட்சி வேணும்னே சதி பண்றாங்க. இது வரைக்கும் அப்படித்தான் பேசிக்கிட்டு இருந்தார். எங்களுக்கு இத்தனை கண்டிஷன் போடுறீங்க, நீங்க வந்து பிரைம் மினிஸ்டருக்கு ஏதாவது கண்டிஷன் போட்டீங்களா, போடுற தைரியம் இருக்கா அப்படின்னு கேட்டாரு. உடனே தமிழ்நாட்டு அரசுடைய உண்மையை, தமிழ்நாடு அரசுடைய உண்மையை அறியும் குழு சொன்னாங்க, பிரைம் மினிஸ்டர் மீட்டிங் இருபது கண்டிஷன் போட்டோன்னு. சொல்றதெல்லாம் வந்து அலட்சியமா ஒரு சின்ன பிள்ளைத்தனமா பேசுற மாதிரி இருக்க ஒழிய விஜய் வந்து ஒரு மெச்சூரான பொலிட்டிக்கல் லீடர் பேசுற மாதிரியும் பேச்சு இல்லை. இன்னைக்கு அவர் பிஹேவியரும் அது மாதிரி இருக்குங்கிறது ரொம்ப துரதிருஷ்டவசமா இருக்கு. இவர் இந்த நிகழ்ச்சி நடந்த சில மணித்துளிகள்ல வந்து குடியரசுத் தலைவர் வந்து ஆரம்பிச்சு எல்லாருமே வந்து அனுதாபம் தெரிவிச்சிட்டாங்க. விஜய்க்கு ஏன் நாலு மணி நேரம் எடுத்தது? அடுத்து எதுக்காக ஒரு அறிக்கையை வந்தது? அவர் பர்சனலா ப்ரெஸ்ஸை ஏன் மீட் பண்ணலை? நான் இதுக்கு ஒரே காரணம், நான் அவர் ஒன்றும் அலட்சியம் அல்ல, பதட்டப்பட்டாரு. ஏன்னா இது அவருக்கு தெரியாது, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தால் எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு தெரிகிற அரசியல் பக்கம் கிடையாது. பதட்டத்துல எதுவுமே செய்யாம என்ன செய்யணும்னு தெரியாத பதட்டத்துல ப்ரெஸ் பீப்புளை பார்க்காம போயிட்டார். அடுத்து ஒரு அறிக்கை மட்டும் வந்திருக்கு. என்ன செஞ்சிருக்கணும்? இவருடைய ஆதரவாளர்கள் இறந்தவங்க உடனடியாக இவர் திரும்பி போய்கிட்டு இருக்கும்போது இதுல இருந்து கரூர்ல இருந்து திருச்சிக்கு வந்து கார்ல தானே போய்கிட்டு இருக்காரு. போன போதே நியூஸ் வந்து கண்டிப்பா கிடைச்சிருக்குல்ல. அப்போ உடனடியாக திரும்பி இருக்கணும், திரும்பி தன்னுடைய ஆதரவாளர்களை பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்கணும். இதை செய்யாம விட்டது மிகப்பெரிய தவறு. இது ஒரு அரசியல் தலைவருடைய அணுகுமுறை கிடையாது. நான் திரும்ப திரும்ப முதல்ல இருந்தே சொல்லியிருக்கேன், விஜய் வந்து அரசியல் தலைவர் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப காலம் பிடிக்கும், முதிர்ச்சி மிகுந்த அரசியல் தலைவராக இன்னும் ஒரு பரிணமிக்கலைன்னு. ஆனா நான் சொன்னது இப்படிப்பட்ட ஒரு சோகத்துல உண்மையா இருக்க வேண்டியதில்லை, இப்படிப்பட்ட ஒரு சோக சம்பவம் நடந்து உண்மையா இருக்க வேண்டியதில்லை. அதுக்கு முன்னாடியே விஜய் வந்து தன்னைத்தானே திருத்திருக்கணும். சுத்தி உள்ளவங்க யாருமே அவருக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி, பாடம் சொல்லிக் கொடுக்குற மாதிரி, அரசியலை பத்தி புரிஞ்சு பேச வைக்கிற மாதிரி, அரசியல் படி எப்படி நடந்துக்கணும், மக்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறதெல்லாம் சொல்லிக் கொடுக்குற யாருமே அவர் பக்கத்துல இல்லை போல. இல்லைன்னா இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான ஒரு விபத்து நடந்திருக்காது. This was coming. திருச்சியை பார்த்தபோது, மதுரையை பார்த்தபோது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும் இது நடக்க போகுது. ஆனா அரசு வந்து என்ன, அவங்களுக்கு கூடிய தர்ம சங்கடமான சூழ்நிலை, ஒரு மீட்டிங்கை கட்டுப்படுத்தினா அவர் தன்னுடைய பா ஒருவேளை தன் பாப்புலாரிட்டி அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக அரசுக்கு நெருக்கடி கொடுக்கணுங்கிறதுக்காக யாராவது சொல்லி கொடுத்தாங்களா இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி? நம்ம ஆட்கள் வருவாங்க, அவங்க ஓவர் என்தூசியாஸ்டிக்காக தான் இருப்பாங்க, மரத்து மேலே ஏறுவாங்க, மின்கம்பத்து மேலே ஏறுவாங்க, ஏறட்டுமே. அதெல்லாம் பார்க்க பார்க்க நமக்கு எவ்வளவு பெரிய ஆதரவு இருக்குன்னு தானே எல்லாரும் நினைப்பாங்க. நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்கன்னு சொல்லி கொடுத்தாங்களா?